கண்ணப்ப நாயனார் கதையில கண்ணப்பன் வேட்டைக்கு போறார். அவர் இளவரசர். கூட வந்த எல்லாரும் நேரம் போக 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 ஆளுக்கு ஒரு பக்கமா விலகி ஓடிட்டாங்க. ரெண்டே பேர் தான் கூட வந்தாங்க. ஒருத்தன் பேரு நாணன், இன்னொருத்தர் பேர் காடன். சேக்கிழார் இத பெரிய புராணத்துல ரொம்ப அழகா எழுதுறார். கண்ணப்பன் கூட மட்டும் இல்ல, உங்க கூடயும் ஏன் கூடயும் அந்த ரெண்டு பேர் மட்டும்தான் கூட வருவாங்க. நாணன், காடன், இவங்க ரெண்டு பேரு தான் எப்படி கண்ணப்பன் வேட்டைக்கு போனப்போ கடைசி வரைக்கும் கூட வந்தாங்களோ அது மாதிரி உங்க கூடயும் ஏன் கூடயும் வருவாங்க. இதுல நாணன் யாரு தெரியுமா? நாம செய்த புண்ணிய காரியங்கள். காடன் யாரு தெரியுமா? நாம செய்த பாவ காரியங்கள். அதுல எப்படி பேர் வச்சாரு பாருங்க. நாம செஞ்ச புண்ணியம் கம்மியா இருக்குமா, குறைவா இருக்குமா. அதனால ஐயோ இந்த படுபாவி என்ன கொஞ்சமா பண்ணிருக்கிறானேன்னு அது நாணி நிக்குமா. அதனால அதுக்கு பேரு நாணன். நாம செஞ்ச பாவம் பெருசா காடு மாதிரி அளவே இல்லாம விரிஞ்சிருக்குமா. அதனால அதுக்கு பேரு காடன். கடைசியில யாரும் வரமாட்டாங்க. யாரு வருவா? புண்ணியம்தான் வரும். ஆனா அந்த புண்ணியத்தையும் நீ கொஞ்சமா பண்ணிருக்கிறியேப்பா. அந்த புண்ணியத்தை நிறைய பண்றதுக்கு தான் என்ன பண்ணணும்னு சொன்னாங்க? கோயிலுக்கு வரணும், சாமி கும்பிடணும். ரொம்ப அழகா பட்டினத்தார் சொல்றார், கட்டி அணைத்திடும் பெண்டிரும் மக்களும் காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் மரம் போல் சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முழக்கி அழுவார், மயானம் குறுகி அப்பால் எட்டி அடி வைப்பரோ இறைவா கச்சி ஏகம்பனே. என்னை விட்டு போறியே, என்னை விட்டு போறேன்னு அழுவாங்கப்பா, ஆனா யாரு கூட வருவா அப்படின்னு பாடினார் பட்டினத்தார். யாராவது உயிரை கொடுப்பாங்களா? கொடுக்கலாம் மாட்டாங்க. அப்ப எது நிரந்தரம் என்றால் எது நிரந்தரம்? இறைவன் தான் நிரந்தரம்.